தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான்காம் வாரத்திற்கான தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வில் கலந்து கொண்டவர்கள் உங்களது விடைத்தாள்களை சரிபார்த்து உங்களது சரியான மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் போடவும். பார்ட் ஏ தமிழருக்கான ஆன்சர் கீ வீடியோ வடிவில் வெளியிடப்பட்டது. பார்ட் பிக்கான ஆன்சர் கீ வீடியோ வடிவில் வெளியிட முடியவில்லை. எனவே அதற்கான ஆன்சர் கீ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி சரிபார்த்து உங்கள் சரியான மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் போடவும். இந்த ஆன்சர் கீ பிடிஎஃப் வடிவில் தேவைப்படுகிறவர்கள் டெலிகிராம் குரூப்பில் பார்ட் பி ஜெனரல் ஸ்டடீஸுக்கான ஆன்சர் கீ பிடிஎஃப் வடிவில் உள்ளது. அதனை சரிபார்த்து கொள்ளவும். நிறைய பேர் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் போடவில்லை. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டால்தான் எத்தனை பேர் எக்ஸாம் எழுதியிருக்கிறீர்கள் என்பது தெரிய வரும். எனவே கண்டிப்பாக உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் போடவும். இந்த தேர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.